தெருக்கூத்து, சினிமா, இந்த மேடை நாடகங்கள் எல்லாமே வந்து மனுஷனுடைய கவலையை மறக்கிறதுக்கு, அங்கே அங்கே போனால் ஒரு ரெண்டு மணி நேரம் எந்த கவலையும் இல்லாமல் சிரிச்சுட்டு வரட்டும், ஜாலியாக இருக்கட்டும், அந்த கவலையை இறக்கி வச்சுட்டு மனசு கலகலன்னு வரட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சினிமாவெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதை வந்து நம்ம இப்போ ஒரு கூட சோகத்தோட சினிமா தேட்டருக்குள்ளே போயிட்டு உட்காரோம். அதாவது இந்த இந்த சோகத்தை வந்து இந்த கூடையை வந்து அப்படியே சினிமா தேட்டரில் இறக்கி வச்சுட்டு வந்துடுவோம், சிரிச்சுக்கிட்டு கலகலன்னு வந்துடுவாங்க. இல்லை அங்கே இன்னொரு ரெண்டு கூட சோகத்தை சேர்த்து நம்ம தலையில் கட்டி மூணு கூடையை நீ எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொ சொல்கிற மாதிரி தான் இப்போ இந்த இன்றைக்கி வர்ற இந்த உலக சினிமாக்கள்லாம் சொல்கிற இந்த கமர்ஷியல் சினிமாங்கையில் வந்து அதை சிரிச்சுட்டு ரசித்தோம் வந்தோம் வந்து வந்துடலாம். இதெல்லாம் வந்து மேற்கொண்டு இன்னொரு ரெண்டு கூட சோகத்தை சுமந்துக்கிட்டே வர்ற மாதிரி போயிடுது. என்னைய பொறுத்தவரையும் சினிமா வந்து அது முதல்ல சொன்ன மாதிரி ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இது பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதில் வந்து கமர்ஷியலை தாண்டி கருத்து சொல்கிறேன், மெசேஜ் சொல்கிறேன், அதை சொல்கிறேன், இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ம மக்களை வந்து க பிளிய பிளிய அழுக வச்சு கண்ணீரும் கமலையுமா வெளியே அனுப்பி விட்றாங்க. ஏற்கனவே இவன் இங்கேருந்தே அழுதுகிட்டு போய் உட்காரான், அங்கே போயிட்டு கவலையை மறப்பமேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வரையில இன்னும் அழு இன்னும் பெருசாக அழுதுட்டு வர்ற மாதிரி ஒரு நிலைமையை உண்டாக்கி வச்சுருக்காங்க. கேட்டால் கேட்டால் உலக சினிமா, இவனுக்கெல்லாம் சினிமாவை பற்றி என்னையா தெரியும், என்னையா சினிமா ரசிக்க தெரியும், வந்தவன் நாலு பாட்டு இருக்கணும், ரெண்டு ஃபைட்டு இருக்கணும், ரெண்டு காமெடி இருந்தால் தான் சினிமா அப்படின்னா நிஜமாவே அதான் சினிமா. அதுக்கு தான் இந்த சினிமா கலையை கண்டுபிடிச்சாங்க. நம்ம வந்துக்கிட்டு கருத்து சொல் சொல்லலாம். அதுக்காக வந்து நான் வந்து உலக சினிமா படங்களுக்கு எதிரின்னு சொல்ல முடியாது. வெற்றிமாறன் படம், இப்போ இந்த பாலா படங்கள், எல்லா படமும் நம்மளும் பார்க்குறது உண்டு தான். ஆனால் அதையும் தாண்டி நான் வந்து இந்த கமர்ஷியல் படங்களை தான் ரசிப்பேன். எப்போதும் இந்த கமர்ஷியல் படங்கள் வந்து ஒரு எனக்கு பிடிக்கும். ஒரு இந்த காமெடியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், ஒரு இதாக இருக்கணும். இப்போ இந்த உள்ளத்தை அள்ளித்தாலாம் இப்போ பார்த்தாலும் ஒரு கா நல்ல நல்லா ஜாலியாக இருக்கும், காமெடியாக இருக்கும். அதுக்கு அந்த பாக்கியராஜ் படம் எல்லா படத்துலையும் சின்னதாக ஒரு மெசேஜ் இருந்தாலும் படம் ஃபுல்லாக கலகல கலகலப்பாக கலகலன்னு போகும். அந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம பார்க்குறது உண்டு தான். அதுக்காக நம்ம வந்து வெற்றிமாறன் படங்கள் இந்த விடுதலையோ விசாரணையோ இதெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்ல வரல, பார்ப்போம். ஆனால் வந்து அதுக்காக நீங்கள் போய்ட்டு இதை இதை கேட்டுக்கிட்டு இருக்காள் ஐயையோ வேணையா ஒன்றும் கிராமத்துக்கார மாதிரி இருக்கான், உட்காந்து இது சினிமா எவ்வளோ தூரம் முன்னேறி வந்துருச்சு, ஒன்றுமே உட்காந்துக்கிட்டு இந்த இந்த மாதிரி படங்களை தான் பார்க்குறேன்னு நினச்சா அப்படி நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க. நான் கிராமத்துக்காரன் தான், எனக்கு இந்த மாதிரி படங்களை தான் பிடிக்கும்னு தான் நான் சொல்ல வந்தேன். அதுக்காக அந்த உலக சினிமாக்களுக்கு நான் எதிரின்னு சொல்ல வரல. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.